பச்சை பசேலென ஓடிக்கொண்டிருக்கும் இந்த நீரோட்டத்தை பார்ப்பவர்கள் ஐக்கிய அமெரிக்காவின் கெட்டகி நகரில் அமைந்துள்ள மம்மூத் குகை கிரீன் ரிவர் என எண்ணிக்கொள்ள வேண்டாம். காரணம், இது மக்கள் குளித்து மகிழ்ந்திடும் ஆறு அல்ல, அள்ளி பருகிட ஒன்றும் அமிர்தமும் அல்ல. இருபத்தொன்பது ஆண்டுகளாக மூடப்பட்ட ரசாயன தொழிற்சாலையிலிருந்து வெளிவரும் சுகாதாரமற்ற கழிவு நீர்தான் இது. ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் பகுதி அருகே தமிழ்நாடு குரோமேட்ஸ் கெமிக்கல் நிறுவனம் ஒன்று அமைந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு இந்தோ ஸ்ரீலங்கா ஒப்பந்தத்தில் தொடங்கப்பட்ட இந்த தொழிற்சாலையில் அந்த காலகட்டத்தின் போதே எழுநூறுக்கும் மேற்பட்டோர் வேலை பார்த்து வந்தனர். Chromium sulphate, sodium dichromate, sodium sulphate போன்ற ரசாயனங்கள் உற்பத்தி செய்யப்பட்டு அது தோல் தொழிற்சாலைகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வந்தது. பின்னர் பிரபல திரைப்பட இயக்குனர் ஸ்ரீதர் இந்த தொழிற்சாலையை நடத்தி வந்த நிலையில் பொருளாதார சிக்கல்களின் காரணமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு மூடப்பட்டது. நான்கு ஹெக்டேர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த தொழிற்சாலை இதுவரை பயன்பாட்டில் இல்லாத நிலையில் இங்கு மூன்று முதல் ஐந்து மீட்டர் உயரத்திற்கு குரோமியம் திடக்கழிவுகள் மலைபோல் குவிந்துள்ளன. குரோமியம் திடக்கழிவுகள் அகற்றப்படாமல் இருப்பதால் அப்பகுதியில் நிலத்தடி நீர்மட்டம் முற்றிலும் பாதிக்கப்பட்டு காற்றில் கூட நச்சுத்தன்மை கலந்துவிட்டதாக கூறப்படுகிறது.
கால்நடைகளெல்லாம் இந்த தண்ணி மழை, இந்த மழை காலத்துல எல்லா கால்நடைகளும் பாதிக்கப்படுது. ஆய்வு செய்துட்டே போறாங்க, ஒவ்வொரு முறை வராங்க, ஆய்வு செய்யறாங்க. இங்க வந்து அழுத்தம் கொடுக்கப்படுகிறது, வந்து பாக்குறாங்க. இப்போ ஜெயிக்கு வெற்றி பெறக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் முதல் வேலையாக ராணிப்பேட்டையினுடைய மக்களின் சுகாதாரத்தை பாதுகாப்பதற்கு டன் கணக்கில் குவிஞ்சிருக்கிற இந்த குரோமிய கழிவுகளை அகற்றணும்.
மேலும் அவ்வப்போது பெய்து வரும் மழை நீரானது தொழிற்சாலைகளை கடந்து ஏரிகள், குளங்களில் கலப்பதால் நீரானது மஞ்சள், பச்சை வண்ணங்கள் கலந்து காணப்படுகின்றன. உப்பு நீரை குடித்து வளரும் தென்னை மரத்தில் கூட இளநீர் சுவையை தரும். ஆனால் இந்த கெமிக்கல் தொழிற்சாலையின் அருகே வளர்ந்த தென்னை மரங்களின் இளநீரில் நச்சுத்தன்மையே இருப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். பொதுமக்களுக்கு புற்றுநோய், சுவாச கோளாறு, சிறுநீரகம், நுரையீரல், தோல் பிரச்சனை என பல்வேறு பாதிப்புகளை தரும் இந்த குரோமியம் திடக்கழிவுகளை அகற்ற வேண்டும் என்பதே ராணிப்பேட்டை பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
இந்த குரோமிய திடக்கழிவுகளை அகற்றுவதற்கான எவ்வித நடவடிக்கையும் மத்திய மாநில அரசுகள் மேற்கொள்ளவில்லை. எனவே தற்போது நாடாளுமன்ற தேர்தலானது நடைபெற்று வரும் நிலையில இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய அரக்கோணம் பாராளுமன்ற வேட்பாளர் நாடாளுமன்றத்தில் இந்த குரோமிய திடக்கழிவுகளை அகற்றுவதற்காக குரல் எழுப்பி இதற்கான போர்க்கால நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்பது இப்பகுதியில் உள்ள பொதுமக்களின் பிரதானமான எதிர்பார்ப்பான கோரிக்கையாக உள்ளது. மாலைமுரசு செய்திகளுக்காக ராணிப்பேட்டை மாவட்ட செய்தியாளர் சரத்குமார்.